வாய் அறுபத்தி நாலு வாய்ப்பு ஜங்கல் எத்திலிருக்கு இருபது நூத்தி இருபத்தி எட்டு நூத்தி இருபத்தி எட்டு அறுபத்தி நாலு வாய்ப்படி போய் அடிச்சு பூட்டரா

நல்ல தங்க வந்திருக்கிற கதவியில் அப்படி அடித்துக் அண்ணே ஏழு பிள்ளை காரிய thank <makes noise> நாட்டி விட்டு ஒரு நாட்டுக்கு வர வேண்டிய காரணம் நெற்றி மாட்டி வாழும் பஞ்ச வரேன் வாழும் பஞ்சம் வந்ததினாலே பரதேசி போல ஆமா வரதேசி போல நானும் நாட்டு நாடி வந்துட்டேன் அது மட்டும் அல்லாது நாட்டை விட்டு நானும் நாட்பிள்ள நடந்து வந்த கானகத்தின் தொழில் எவ்வளவு தூரம் தெரியுமா நிலையத்தின் தொலைவு ஏழு காத தூரமா ஒரு காதம் என்பது எத்தனை மயில் பெருவில் எல்லாம் தெரியும் நினைக்கிறேன் ஒரு காதம் என்பது பத்து மைலா அதே போல ஏழு பத்து எழுபது மயிலாக நானும் நான் பெற்ற பிள்ளைகள் நடந்து வந்த உடனே அழுகின்ற கதறினாலும் எங்க அண்ணனுடைய செய்வில் ஏன் என்றால் எங்க அண்ணனுடைய அரண்மனை வாயற்படிகள் மொத்தம் அறுபத்தி நான்கு வாயற்படிகளும் அறுபத்தி நான்கு வாயற்படி நூத்தி இருபத்தி எட்டு ஜன்னல் கொண்டதாம் அப்பேற்பட்ட அரண்மனை கதவுகளும் ஜன்னல்களும் நான் வெளியே நின்று கத்தி கதறி எழுதி கொண்டிருந்த எங்க அண்ணனுடைய செய்வில் ஏற்குமா ஏற்காது அப்படி காதல் விழுமா விழாது இப்போது வடமதுராபுரி பட்டணம் சொல்றேமே அந்த காலத்திலே வடமதுராபுரி பட்டணம் தான் இந்த காலத்திலே விருதுநகர் மாவட்டமா பெரியவர்கள் இப்ப நம்ம விருதுநகர் மாவட்டம் சொல்றேமே அந்த விருதுநகர் மாவட்டம் தான் அந்த காலத்திலே வடமதுராபுரி பட்டணமா இருந்ததா அண்ணி உண்மையிலே இந்த கதவுனை திறக்க வேண்டும் என்றால் எமையாலும் பரமேசா கைலங்கிரி வாசா உமையருள் லேசா காசி விஸ்வநாதா நான் ஒருவருக்கு விருத்தி ஏழு பிள்ளைகளை பெற்றது உண்மையாகில் இந்த கதவினை திறக்க நீ தான் அருதி புரிய வேண்டும் பரமேசா புனையடா கடலினை இறக்கவே அடைத்த கடலினை இறக்கவே கருணையரின் உரிவாய்

சிறந்த <laughs> <laughs> சர்ச்சை கேட்ட அம்மாக்கு உதரன்ட்டாங்க உதரமா ஆமா ஏ ஒரு பெண்களா பிறந்தா உலகத்தில் மொத்தம் பெண்கள் என்பது சாதாரண பூலோகத்தில் பிறந்த பெண்கள் வந்து ஏழு ஏனே பலம் புரிந்தவர்களா பெண்கள் ஆடவர் வந்து இரண்டு ஏனே பலம் புரிந்தவர்களா இந்த ஏழும் இரண்டும் சரிக்க சமமாக வேண்டும் என்பதற்காக வேண்டினா ஒவ்வொரு பெண்ணுக்கும் மாதாந்தோறும் மாதவிட நிகழ்ச்சி வச்சார் அந்த பரமன் அப்படி மாதவிட போகின்ற பொழுது ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு நாற்பத்தி அஞ்சு ஐம்பது வயசுக்குள்ள அந்த உதிர் தானா நிக்கணுமா அப்படி உதிர் தானா அந்த பெண்ணுக்கு ஐம்பது வயசுக்குள்ள நிக்கவில்லை என்றால் அந்த பெண்ணுக்கு வந்து காம ஆசை அதிகமா இருக்குமாண்டப்பா அது மட்டுமல்லாத அந்த பெண்ணாகப்பட்டவள் பாவத்தை செய்தவள் என்று பொருளாம் ஆகவே ஒரு பெண்ணுக்கு ஐம்பது வயசுக்குள்ள உதிரி எந்த வித உபதிரம் எல்லாம் நிக்க வேண்டும் என்றா ஒவ்வொரு பெண்ணு என்ன தெரியுமா செய்யணுமா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மறக்காத தலைக்கு தண்ணி ஊத்திக்கணும் எந்த ஒரு பெண்ணு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை மறக்காத தலைக்கு தண்ணி ஊத்திக்கல அந்த பெண்ணுக்கு எந்தவித உபதிரம் இல்லாமல் அந்த உதிரி போக்கு தானே அந்த ஐம்பது வயசுக்குள்ள நிக்குமா சமைச்சாங்க நாத்தியாம தலைக்கு ஊத்திக்கிறான்

உடம்பு வந்து சரிவர இருக்குமா எங்க அண்ணி என்ன பாவம் பண்ணங்களோ அம்மா தினமும் வந்தா குளிய தான் குளிギது அது அதுக்கு அப்படி போய் தான் நானா பொறுப்பு இவ நாத்திரி வந்து இருக்காங்க ரொம்ப மொத்த கள்ள நிக்குறாங்க ஒன்ன பார்க்காத போக மாட்டானே அப்படின்னா நான் சொல்லி பாத்த அப்போ கூட நான் ஒரு மாதிரி அம்மா இந்த மாதிரி புடிக்கிற புலில்தான் நல்லா தான் வாழ்ந்துருக்காங்க

அந்த குழந்தைய குழந்தை தங்கத்துல பாலை குடுத்தா அதோ போய் கூட கேட்டு வாங்கி போடுங்க அதையும் வாங்கி சரி அலறடா ஏண்டா ஒரு குண்டு ஊசி விட்டாலடா அதங்க அந்த குண்டு ஊசி ஒரு அது கூட ஊள்ள அந்த குண்டு ஊசி விட்டால அது கூட இப்படியாப்பட்ட பட்ட தேவடி நம்ம சாப்பாடு போடலாமா நீ யார் கேடி வந்து வந்தா நாத்து நான் நல்ல முன்ன வாட்ட சொல்லிட்டு ஏழு நாரையோ ஏற்பாடு

கொட்ட பசுமாடு ஏறு ஏறு எரிமாடு கொடுத்தீங்களே மரக்காய் கொடுத்தீங்களே தாம்புல தட்டு கொடுத்தீங்களே எல்லா